புகழ் குக் வித் கோமாளியில பொண்ணுங்க கிட்ட பிஹேவ் பண்றது இப்போ நிறைய ஆடியன்ஸ்க்கு தப்பா தெரியுது. CWC season 1ல இருந்து புகழ் ஃபீமேல் கண்டஸ்டன்ட்ஸ் கிட்ட கண்டென்ட்காக இப்படி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இப்போ கொஞ்சம் சீசனா பாக்குற ஆடியன்ஸ்க்கே அது தப்பா தெரியுது. CWC 6ல புகழ் மேரேஜ் ஆன ஷபானா கிட்ட லவ் கண்டென்ட் மாதிரி பண்ணதுக்கு சில ஆடியன்ஸ் திட்டுறாங்க. சீசன் 1ல இருந்து இதையே பண்ணிட்டு இருக்காரு புகழ், காமெடியே இல்லைன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தொட்டு பேசி தான் புகழ் காமெடி பண்ணுவாரான்னு அவரை கிரிட்டிசைஸும் பண்றாங்க. புகழ் இதுக்கு சொன்ன பதில் என்னன்னா, அவருக்கும் மேரேஜ் ஆகி பொன் குழந்தை இருக்கு, சும்மா காமெடிக்காக ஷோல பண்ற விஷயம் தான் அது, புரிஞ்சுக்கிற ஆடியன்ஸும் இருக்காங்க, மத்தவங்களும் இனி புரிஞ்சுப்பாங்கன்னு புகழ் சொன்னாரு. புகழ் கண்டென்ட்காக பண்றதாவே இருக்கட்டும், ஆனா மற்ற கோமாளிஸும் தான் காமெடி பண்றாங்க, அவங்க இப்படி ஒன்றும் பண்ணலையே, டீசெண்டா காமெடி பண்ண முடியுது, புகழ் மட்டும்தான் இப்படின்னு சோஷியல் மீடியால கிரிட்டிசைஸ் பண்றாங்க. புகழ் தப்பான இன்டென்ஷன்ல பண்ற ஆள் மாதிரி தெரியல தான், ஆனா இதையே எல்லா சீசனும் பண்றது பார்க்க நல்லாவும் இல்லை. புகழ் CWCல முக்கியமான கோமாளியா இருக்காரு. அவர் குரேஷி மாதிரி கூட காமெடி பண்ண முடியும். அவர் தப்பான இன்டென்ஷன்ல பண்ணாம இருந்தாலும் பாக்குற நிறைய ஆடியன்ஸ்க்கு அதை தப்பா படுதுன்னு புகழ் அவரை மாத்தி வேற மாதிரி காமெடி பண்ணா நல்லா இருக்கும். புகழ் CWCல பண்றதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம Chill Pannu சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.